ஐயா தாமோதர ஐயோ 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 ஐயோ
போட்டா போட்டா போலீஸ் போலீஸ் போட்டா போட்டா போட்டா.
ஐயா நான் என்ன குற்றம் செய்தனாதா என் கைலை நாதா.
என்ன குற்றம்
நான் என்ன தவறு செய்தா? ஐயா நான் என்ன குற்றம் செய்தேன்? என் ஆண்டவரே, என் நாதா. செய்ய செய்யாத காரியத்தை செய்ய வச்சீரோ ஐயா, செய்யாத காரியத்தை செய்ய துணிந்தீரோ ஐயா, செய்ய துணிந்தீரோ ஐயா. இப்படி செய்யவும் கொள்ளாதீர்கள் ஐயா, இப்படி செய்யவும் கொள்ளாதீர்கள், இப்படி செய்யவும் கொள்ளாதீர்கள். ஐயா, ஐயா,
போட்டா போட்டா போ யாரு கூட்டம்
அது இப்படி செய்வது யாதாடி? அடி இப்படி செய்வது யாதாடி? அடி யாதவி பதில் வாதாடி?
அது ஏன் பதில் ஓடாடியோ அது ஏன் பதில்
அடி யாதவி பதில் வாதாடி? ஐயோ ஐயோ
போலீஸ் போலீஸ் போல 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 போல. ஐயோ, ஒரு குடம் பண்ண முடியலடா. வீட்டை காலி பண்றா, வீடு வாடகை தலைவன். வீட்டை காலி பண்றேன். எங்க புள்ள பொண்டாட்டி தூங்க முடியல. ஐயோ, போட்டு ஒரு பொண்ணா பிறந்த புள்ளைய கொல்றானே. ஐயோ, இது என்ன ஊரா?
ஐயோ ஐயோ நீங்கள் செய்யாத காரியத்தை ஐயா நான் ஒரு தவறு செய்தையா? ஐயோ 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 நாதா.
நீங்க செய்யாத காரியத்தை ஐயா, இந்த வையகத்தில் உன்னை போல் ஐயா ஒருவரோ இல்லையே. வையகத்தில் உன்னை போல்
ஐயா ஒரு வாரம் இல்லையா,
இந்த வையகத்தில் ஒருவரோ
ஒரு வாரம்.
ஐயா உன்னை போல் இல்லையே.
ஐயா எட்டி வாச்சோம், கால் கால் வராது.
ஐயா செய்யாம எப்படி மனம் வந்து வந்ததோ, ஐயா செய்யாம எப்படி மனம் வந்து வந்ததோ, ஐயா செய்யாம எப்படி மனம் வந்ததோ என்ன ஆகும்? ஐயா நான் சொல்றதை கேளுங்க ஐயா.
பாவண்டா, பாவண்டா.
ஐயா ஐயோ எங்க நீங்க
என்னது மானம் கட்டவளே,
ஒராமுட்டு பொண்ணு
செய்யறீங்களா?
பதியே தெய்வம், கணவனே தெய்வம், புருஷனே தெய்வம் என்று புகழுமா நான்மறை புராணம்.
ஏய் வர வழி போலங்கள வழி.
புராணம்
நான் அவனை சொல்றேன், மத்தல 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 கட்டாய பாவண்டா.
மானம் கட்டவளே. ஏய் வாடா,
பாவம். ஆ இதெல்லாம் நீடிக்காதடா.
நியாயம் இல்லைங்க. பொம்பளை பாவம்,
இப்படி வாடா,
ஆ இதெல்லாம்
பொம்பளை பாவம்,
வா, அப்படி திரும்புடா.
நீடிக்காது.
பொம்பளை பாவம்.
அங்க நின்று பேச, அப்படி திரும்பு.
7 14 தலைமுறை தாங்கும்.
கீழே குனி, நல்லா குனி,
நான் குடிக்கிறான், என் குண்டா இல்ல
குண்டாடா
குனிடா இல்ல.
குடிக்கிறான்.
எல்லாம் குண்டா. போடா போடா, அப்புறம் எடுப்பு பிடிப்பேன்.
டேய் இங்க வாடா, டேய் இங்க வா.
வேணா வேணா வேணா.
என்ன
எங்க வீட்டுக்காரரு உக்காவை அடிச்சாரு, இல்ல
பதினெட்டு
அது அது சரி, உன் மரம் மட்டும் சரி.
உன் பாப்பா அடிச்சாரா? என்னதானே எங்க வீட்டுக்காரர் அடிச்சாரு. நீ என்னடா எங்களுக்குள்ள வக்காலத்து?
இன்னைக்கு அடிப்பாரு, இப்ப அடிப்பாரு.
உனக்கு சாப்பாட்டுக்காக வந்து நான்
11
இப்ப அடிப்பாரு, நாங்க நைட்ல கட்டி அணைப்பாரு.
அடிச்சா
ஆம்பளை அடிச்ச அடியும் அருவார்த்த காயமா அப்படியே ஆறிடும்.
வராதா தேவடியா மண்ண ஆம்பளையா முண்டை சொல்றேன், வராதடான்னா.
நீ ஒண்ணு எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேணாம். எங்க வீட்டுக்காரர் திருத்துவார் தெரியுமா?
ஏய் ஏய் இப்படி வாடி.
ஆ
எங்க வீட்டுக்காரர் திருத்துவார்.
ஹாய்
சரி சரி. அப்ப ஜனிமுள்ளி ஜாதி வச்சு ஏத்துறா.
ஏய் வாங்கடா, நீ நவரு நவரு, நில்லு நில்லு நில்றா, அப்படி நில்றா.
அப்ப இடம் கிடக்கு மைதா மாவு மைதால புட்ட போண்டா மாதிரி.
பொம்பளை பாவம்
அவன் யாரு?
உங்க மனைவிங்க?
உக்காளி அடிச்சான், உம்மாளி அடிச்சான், உன் தங்கச்சி அடிச்சான், உன் சித்தாத்தன்
இல்ல இல்ல. ஆ இல்ல இல்ல.
இல்லைங்க.
அடிச்சான், உன் பாட்டி அடிச்சான். ஏன்டா உங்க உக்கா
எங்களுக்கு பருவாங்க.
ஐயோ நீ ஜாதி வைக்காப்ப.
ஏங்க நான் சொல்வதை கேளுங்க ஐயா.
ஐயோ ஒண்ணும் தெரியாத சிம்டா ஒரு ஆள் வந்தா நவுத்தான்னு.
உலகத்துல இருக்கும்படியான ஆலயத்தை எல்லாம் திரும்பி கட்டுங்க. நீங்க இடிச்ச ஆலயத்தை கட்டுங்க.
ஆ
கற்புடைய பெண்களுடைய கற்பு வேணாங்க.
என்ன கேக்குறியா?
மானம் கட்டவளே, அறிவற்ற நாய்.
ஒரு வார்த்தை
பதிய தெய்வம், கணவனே தெய்வம், புருஷனே தெய்வம் என்று புகழுமா நான்மறை புராணம். புராணம் என்ன சொல்லுகிறது? தாலி கட்டிய மனைவிக்கு கட்டிய கணவன் தான் தெய்வம், மறுபடி தான் மற்ற தெய்வம்.
ஆமாங்க.
ஒன்னு என்னென்ன சொல்லுங்க, பூசை பண்ணாத, கடுப்பரம் கொடுத்தாத, வத்தி ஏத்தாத, சாம்பிராணி கொடுத்தாத.
அதாவது போய் உக்காந்து பொண்ணு வண்டி வந்து
ஏங்க இதுக்கெல்லாம் காரணம் இவன் தாங்க.
யாரா யாரு அதிகாரங்க
வட்டி வாங்கிட்டு கொடுக்குறோம், கல்பனை வாங்கிட்டு கொடுக்குறோம் தான் காரணம். ஒரு நாளைக்கு
நவரு
நீ திங்கிற பீல சோத்த எங்க போ.
வை வை.
இல்லைங்க.
டேய், ஒரு நாளைக்கு 50 ரூபாய்.
ஓ ஆ ஆமா.
ஒரு மாசத்துக்கு அம்மா வருது.
1500 ரூபா.
ஒரு வருஷத்துக்கு
ஒரு வருஷத்துக்கு
கூட்டு
12,000 12,000
18,000.
என்னதா?
18,000.
12,000
12,000 கொண்டாயிரம் கம்மியாக தேவையா மன.
12,000 எவ்வளோ? 12,000 நான் 12 மாதத்துக்கும்
டேய்
ஆ
12,000.
ஏண்டா அந்த சாமியை கொண்டாந்து கொடுக்குது?
ஓ இல்லை இல்லை 18,000.
நாம சம்பாதிக்காத வீட்டில் இருந்தா, பொழுதையும் வேலை செய்யாம இருந்தா அந்த சாமி கொண்டாந்து கொடுக்குமா?
ஆ இருந்தா இல்லை நான்
டேய் நீ தானே வாங்க போனவன்.
ஆமாம் ஆமாம் இந்த கையால்.
எந்த கையால? வை வைடா வைடா
ஆ இல்லையா?
மேல வரி 2000 காவலுக்கு
வை, நல்லா வை,
ஏய் தேவடியா மோகனா, நீ காலையா முகத்தில் முடிச்சிட்டா?
வைடா. எந்த கையால?
இந்த கையால்
நல்லா வைடான்ட்ட வைடா.
ஐயருங்க.
இந்த கையால் தானே?
ஆ ஐயா கொத்தெல்லாம் உட்காந்து அதை
என்ன சொல்ற? அது பாதி மது சுண்ட பரபர ஐயோ, அடி பாதி மது பரபர அடி பாபாய புரிவது அடி பாபாய புரிவது
ஆமா
மானம் கட்டவன் அறிவற்ற நாய், சாமி சாமி என்று உன்னை இப்ப நான் கொலை பண்ண போறேன். அந்த சாமியை ஓடி வந்து சுந்தரா, அந்த பெண்ணை தொடாதே, அவளை அடிக்காதே, அவளை கொலை பண்ணான்னு தடுக்க சொல்லு.
எங்க
தடுக்கும் காலையில் தடுக்கும்.
தடுக்க சொல்லு.
தெய்வம் நின்று கொள்ளுங்க.
6 மணிக்கு 5:50 கூட தடுக்கும்.
5 மணி
என் மானம் கட்ட மாடு என் மாமியார
ஆனை அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளுங்க.
என் மாமியார என் மாமனார விளக்கு மத்தல அடிச்சு 3 தெரு தாண்டி ஓடுவா. ஓடி போய் எங்க
ஐயா என்ன இந்த கோலம் செய்ய நீங்க எத்தனை நாள் காத்திருந்தீங்க?
என்ன எந்த கோலஞ்சியா
ஐயா என்ன இந்த கோலம் செய்ய நீங்க எத்தனை நாள் காத்திருந்தீர? ஐயா சின்ன வயதான பாதி இங்கு சீர்குலையே ஐயா சின்ன வயதான பாதி இங்கு சீர்குலையே ஐயா.
இந்த கண்ணி பையன் இங்கு கங்காலங்க ஐயா.
கண்குறாங்க தாள மாட்டேன்.
கண்ணி பையன் இங்கு கங்காலங்க ஐயா. ஐயா கங்காலங்க.
அது மூதாவி கத்தாடி போடி. ஐயோ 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 ஐயோ. அது மூதாவி மூதாவி மூதாவி. அது மூதாவி கத்தாடி போடி. என் மொத்தம் மொழிக்காத. மூதாவி கத்தாடி போடி. என் மொத்தம் மொழிக்காத. அந்த மூதாவி போல புதுமையா பேசுவாய். நாய் மூதாவி போல புதுமையா பேசுவாய். யார்
போலீஸ் போலீஸ் போலா போலா போலீஸ் போலா போலா. ஒரு பொண்ணை போட்டு கொலை பண்றான்.
சாமி எங்க சாமி? சரி, போடு போடு ஹாய்
இதெல்லாம் ஒரு பொண்ணு கூட
கொலை பண்ண சாங்கமாக்கி பையா அவன் தான் குற்றங்காரன் தான் காப்பான்.
போடு போடு போடு.
பாவண்டா அது. அட கடவுளே, கழுதிக்கு தெரியுமாடா கல்புர வாசனை.
யாரா கைத?
நான் அங்க சொல்றேங்க.
யாரு கைத?
நான் அங்க சொல்றேன்.
யாரு கைத?
நான் அந்த தெருல இருந்து வரேன். அட பாவண்டா இது. யாரு?
அவன் மூஞ்ச பாத்தியாடா?
ஐயோ உன் மூஞ்சில மூஞ்சிதான் வடப்பாயத்தோட சாப்பிடலாம்டா.
ஏண்டா
அது மூஞ்சி சரிதான்டா அது. அட கடவுளே, இங்க சொல்றேங்க, அங்க சொல்றேன்.
மூஞ்ச மூஞ்ச
அட அங்க பாபா,
ஏன் தெரியா? அந்த முகத்துல மூடிட்டா தண்ணி கிடைக்கும்.
புரியுவா? ஆமா ஆமா.
ஓ மூஞ்சில பிடிச்சா ஆய்ப்புடி கிடைக்கும்.
அங்க நிக்காதடா, அங்கதான் அங்க சித்தெரும்பு இருக்குடான்னா.
செருப்பா அடிப்பேன், சித்தருப்பா இதை
போடா போடா, ஏடா அடிக்கடி வா, தூக்கம் வராத இருக்கும்.
செருப்பா அடித்தான்.
ஏண்டா இவன் முகமாடா இவன்?
என்னங்க
ஐயோ ஐயோ வாந்தி வருது.
சங்கமாக்கி பையா. ஐயோ ஓ ஆ என்ன எங்க
ஏ பையா பாரு. என் ஆசை காதல், என் ஆசை நாயகி.
இதான் உங்க மனைவி தாங்க.
இவளா?
ஆ
இவன் மூஞ்ச எவன்டா பாப்பா? செத்து போன போன இருந்து பாக்குமா?
ஏய், அதான் சட்டா பண்ணி வச்சிருக்கான் சென்தோர மாதிரி. உங்க குடமே.
நான் எங்கே போகிறேன் என்றால்
ஆ
அந்த காந்தருமி மலையத்தான்.
யாரா யாரா
அந்த காந்தருமி மலையத்தான்.
யார் யார எது இல்லாத இன்னும் ஆ
போடாய். என் ஆசை நாயகி, என் ஆசை காதலி, காந்தா காந்தா காந்தா.
எது? ஏயா நான் இல்லையா காந்தா? என்னடா காந்தா இருமுன்றான், அது ஒன்றும் புரியல. யாரு?
இந்த காஞ்சிபுர நாட்டிலே ஒரு வீதியா இருக்க முடியாத கணிகர் குல வீதி.
ஆ ஆமா, கணிகர் குல வீதி. எப்படி எவ்வளோ இருக்கிற தெருவு?
யாரா? யார் தாசி?
அடாங்க.
ஒக்கா தாசி, ஒக்கா தேவடியா, உமா தேவடியா, உன் சித்தாத்தா தேவடியா, உன் பொண்டாட்டி தேவடியா?
ஆமாம். ஆ ஆ அவங்க வந்து அப்பதான் இல்லைங்க. எங்கள் அக்கா, எங்கள் பாப்பா, எங்கள் அம்மா, எங்கள் எல்லாமே தேவடி எல்லாம் 2024 வரைக்கும் இருந்தாலும் இப்போல்லாம் என் நடுப்பாப்பா ரெண்டு போய் வச்சுன்னா 50,000 பணம் கட்டிட்டு காடாமுடியில் தள்ளி பயிர் எடுக்கிறணும். முந்திரி கோட்டை உரிக்கிறாடா, முந்திரி கோட்டை உரிக்கிறாடா, தேவடியா போனா முந்திரி கோட்டை பயிர் உரிக்கிறாடா.
உன் பொண்டாட்டி பேர் காந்தமா?
ஏய், அந்த காந்தவரமே இருக்கிறாரே, மாமன் வருவார் வருவார் அப்படி என்று வடிமேல் வழியா வைத்து காத்து கொண்டு
ஆ கேண்டு. ஆமா ஆமா. ஏ இவடா பக்கத்துல தான் ஹாய் பேட்டியா.
ஐயா, ஏய்
ஓ ஹாய் பேட்டியா, சாமி வச்சு கும்பிட்றதா அவளை தெய்வன்றான் மாதிரியா? அவ எத்தனை கிழவனை ஏமாத்தி எம்ஜி மாசம் வச்சு போங்கிறா.
ஐயா, அத்தான் வரவில்லையே, மாமன் வரவில்லையே, நம் கணவன் வரவில்லை எப்படி என்று அவ எப்படி இருப்பா தெரியுமா?
ஆ வரலையே அப்படி என்று. ஆமா ஆமா ஆமா.
அவள் துன்பம் அது கொண்டு வலிமான அவள் துன்பம் அது கொண்டு
ஆமா. எப்படி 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 இருக்கும்?
மாமன் வரவில்லையே அப்படி என்று, கணவன் வரவில்லையே, நம் ஆசை காதலன் வரவில்லை எப்படி என்று அவள் ஏக்கத்தோடு மனம் வாடி இருப்பாடா.
வரவில்லை என்று. ஆ ஆ என்று. ஆஹா. ஆமா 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 ஆமா.
அதனால அவளிடத்துல சென்று காந்தா
ஆ ஆ ஆடா பகல்லே பசு மாடு ஏற மாதிரி தெரியாது.
ஐயா,
எவன் ஒருத்தவன் நெல்லியவங்கிட்ட போய் சோறு வாங்கி தந்துருவாங்க, ஒன்று மாரி அலைய மாட்டான்.
டேய் டேய் ஐயா, டேய், எங்க பார்த்தாலும் அவ ஒரு அழகுடாதே, என்ன அழகு தெரியுமா?
ஆனா ஒரு சொந்த பொண்டாட்டி விட்டுட்டு ஓ என்ன கேக்குறியா? அதோட அதோட அவன் அந்த கோயிலுக்கு பின்னால போய் குளிப்பா போய் பாறான் எம்மா அழகுன்னு. அட கடவுளே, எம்மா கிழவனை ஏமாத்தி.
அதனாலே அவளை தேடி போய்கொண்டே இருக்கு.
ஆனா எவன் ஒருத்தன் சொந்த பொண்டாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி தேவடியா கிடக்கிற நல்லா காலையில் தெரியும். இப்படியாக காட்சி காட்சி பண்ண.
ஏய், அவன் நடந்து போறா பாரு, அவன் நடக்கிற கால் காத்து போகுது பாரு, அதுல தூசி வருது பாரு, அதான்டா அந்த தேவடியா.
ஆ உண்மைதான். ஆ ஆமா. ஆ அதான் அதான் இது தேவடியா தான். அவ வரால அவ பத்தினி தான். இப்படியாக காட்சி பண்ண 6 மணி நேரம் சுந்தரம் இதோ கணிகர்.